நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நீலகிரி மாவட்டம் ஊட்டி நியூ லைஃப் ஐபிஏ சபை நடத்தும் பாடல் ஆராதனை வசன திருவிழா. இடம் நியூ லைஃப் ஐபிஏ சபை, ஃபிங்கர் போஸ்ட், ஊட்டி. நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இரண்டு மூன்று சனி மற்றும் ஞாயிறு. நேரம் தினமும் மாலை ஐந்து மணிக்கு. சிறப்பு தேவ செய்தி Dr. Bishop Gnanaprakasam அவர்கள்.
ஜெபத்தை கேட்டீரையா, எனக்கு ஜெயத்தை தந்தீரையா. ஜெபத்தை கேட்டீரையா, எனக்கு ஜெயத்தை தந்தீரையா.
தலைமை போதகர் pastor suri stephen. விடுதலையுள்ள ஆராதனை, இனிமையான பாடல்கள், வல்லமையுள்ள தேவ செய்தி. ஞாயிறு சிறப்பு ஆராதனை காலை பத்து மணிக்கு. யாவரையும் அன்புடன் அழைக்கிறோம். தொடர்புக்கு ஒன்பது நான்கு நான்கு மூன்று பூஜ்ஜியம் ஒன்று ஏழு ஆறு நான்கு ஐந்து, ஒன்பது மூன்று ஆறு ஒன்று இரண்டு நான்கு பூஜ்ஜியம் ஆறு மூன்று ஆறு.